ஹரி ஓம். ரத சப்தமி. ரத சப்தமி திருநாள் பிப்ரவரி 4ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று கொண்டாடப்பட இருக்கிறது. ரத சப்தமி திருநாள் அன்று கண்கண்ட தெய்வமான சூரிய பகவானை வணங்க வேண்டும். தை மாதத்தில் வரக்கூடிய வளர்ப்பிறை சப்தமி திதியிலே இந்த ரத சப்தமியானது கொண்டாடப்படுகிறது. வருஷந்தோறும் நாம் பலவிதமான விரதங்களை கடைபிடிக்கிறோம். அதில் ஒரு முக்கியமான விரதம் தான் இந்த ரத சப்தமி என்று சொல்லப்படக்கூடிய விரதம். பகவான் சூரிய பகவான் ரதத்தில் எழுந்தருளுகிறார். அந்த ரதத்துக்கு சாரதியாக அருணன் இருக்கிறான். 7 வர்ணங்களை கொண்ட குதிரைகளை பூட்டிய ரதத்துல சூரிய பகவான் எழுந்தருளுகிறார். காயத்ரி, பிருகதி, உஷ்ணிக், ஜெகதி, திருஷ்டுப், அனுஷ்டுப், பங்கி என்று சொல்லப்படக்கூடியதான 7 விதமான குதிரைகளை பூட்டிய ரதத்துல சூரிய பகவான் தினசரி எழுந்தருளுகிறார். உலகத்திலேயே தன்னுடைய செயல்பாட்டை ஒரு நிமிஷம் கூட தாமதமாக இல்லாமல் சரியாக 365 நாளும் செயல்படக்கூடிய ஒருவர் இருக்கிறார் என்று சொன்னால் அவர் சூரிய பகவான் மட்டும்தான். இப்படி அப்படி மாறுவதில்லை. சரியான நேரத்தில் உதிக்கிறார், சரியான நேரத்தில் மறைகிறார். அப்படிப்பட்ட கண்கண்ட தெய்வமான சூரிய பகவான் அவரை நாம் வணங்க வேண்டும். சூரியனை வணங்குவதினாலே கண் நோய்கள் தீருகின்றன என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. ஆகையினாலே சூரிய பகவானுடைய சிறந்த நாளாக இருக்கக்கூடிய ரதசப்தமி தினத்துல காலை நேரத்தில் அர்க்ய பத்திரம் என்று சொல்லப்படக்கூடிய எருக்கம் இலையை 7 வைத்துக்கொண்டு தலையில வைத்துக்கொண்டு ஸ்நானம் செய்ய வேண்டும். அப்படி ஸ்நானம் செய்கிற பொழுது சொல்ல வேண்டியதான ஸ்லோகம், இந்த அர்க்கியபத்திரம் என்று சொல்லப்படக்கூடிய எருக்கம் இலையை தலையில வைத்துக்கொண்டு ஸ்நானம் செய்வதினாலே 7 பிறவிகளிலே செய்ததான பாவங்கள் எல்லாம் தீர்ந்து போகின்றன, அழிந்து போகின்றன என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. ஆகையினால 7 எருக்கம் இலைகளை அக்ஷதைகளுடன் பெண்கள் சிறிது மஞ்சளும் சேர்த்து ஸ்நானம் செய்ய வேண்டும். மிகவும் சிறப்பானது. அப்படி ஸ்நானம் செய்கிற பொழுது சொல்ல வேண்டியதான ஸ்லோகம், சப்த சப்தி பிரியே தேவி சப்தலோகைக பூஜிதே சப்த ஜன்மார்ஜிதம் பாபம் ஹரசப்தமி சத்வரம். யத் யத் கர்ம கிருதம் பாபம் மயா சப்தசு ஜன்மசு தன்மே ரோகம் ச சோகம் ச மாகரி ஹந்து சப்தமி. நௌமி சப்தமி தேவி த்வாம் சப்தலோகைகமாதரம். சப்தார்க்கபத்ரஸ்நானேன மம பாபம் வ்யபோஹயா. ஏதத் ஜன்ம கிருதம் பாபம் யச்ச ஜன்மாந்தரார்ஜிதம் மனோவாக்காயஜம் பாபம் ஞாதாஜ்ஞாதேசய புனஹ இதி சப்தவிதம் பாபம் ஸ்நானான்மே சப்தசப்திகே. சப்தவியாதி சமாயுக்தம் ஹரமாகரி சப்தமி என்பதாக இந்த அர்க்கிய பத்திரம் என்று சொல்லப்படக்கூடிய எருக்கம் இலைகளை வைத்துக்கொண்டு காலையில ஸ்நானம் செய்கின்ற பொழுது சொல்ல வேண்டியதான ஸ்லோகம் சாஸ்திரங்களில சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ரத சப்தமி நாளிலே விரதம் இருந்து சூரியனை வழிபட்டால் நீண்ட ஆயுளும் குறைவற்ற செல்வமும் பரிபூரணமாக கிடைக்கிறது. காலையில 5 மணியில இருந்து 7 மணிக்குள்ளாரே ஸ்நானம் செய்ய வேண்டும். அப்படி ஸ்நானம் செய்து அதனாலே ஆரோக்கியத்தை பெறலாம். புண்ணியங்கள் பல மடங்கு உயர்கிறது. சூரிய பிரபை வாகனத்தில் எழுந்தருளக்கூடிய எம்பெருமாளை வணங்க வேண்டும். அப்படி வணங்குவதினாலே எல்லா விதமான பாபங்களும் அழிந்து போகின்றன. இந்த ரத சப்தமி மகா புண்ணியமான ஒரு நாள். ஓம் நமோ ஆதித்யாய புத்திர்பலம் தேஹி மா சதா. ஓம் நமோ ஆதித்யாய புத்திர்பலம் தேஹி மே சதா. ஓம் நமோ ஆதித்யாய புத்திர்பலம் தேஹி மே சதா என்கின்றதான இந்த மந்திரத்தை சொல்லி 7 முறை பிரதட்சிணம் செய்ய வேண்டும். அப்படி சூரிய உதயத்தில் ரதசப்தமி நன்னாளிலே சூரியோதய நேரத்திலேயே கிழக்க பார்த்தபடி இந்த ஸ்லோகத்தை சொல்லி வணங்குவதினாலே பகவானுடைய கிருபை கிடைக்கிறது. நம்முடைய முன்னோர்களாகிய பித்ருக்களினுடைய ஆசீர்வாதங்களும் கிடைக்கிறது. ஆகையினாலே அவசியமாக ரதசப்தமி விரதத்தை கொண்டாட வேண்டும். நம்முடைய வீட்டிலே பூஜா மண்டபத்திலே எம்பெருமாளை எழுந்தருளப் பண்ணி விளக்கேற்றி பூஜைகளுக்காக நல்ல புஷ்பங்களை எல்லாம் சேர்த்து தூப தீபங்களை காட்டி சர்க்கரை பொங்கல் செய்து நிவேதனம் செய்ய வேண்டும். நம்முடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கொடுக்க வேண்டும். இப்படி செய்து ஆராதனை செய்து தீபாராதனை காட்டி மங்களார்த்தி காட்டி வணங்குவதினாலே நிச்சயமாக பகவானுடைய கிருபை நமக்கு கிடைக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த ரதசப்தமி நன்னாளில மிகவும் உசத்தியான ஒரு விஷயம் இருக்கிறது. அது ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரம் பாராயணம் பண்ணுவது. ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணத்துல அகஸ்திய பகவான் ஸ்ரீராமருக்கு உபதேசம் பண்ணினதான ஆதித்ய ஹிருதயத்தை கேட்பதாலும் பாராயணம் செய்வதாலும் நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். அப்படிப்பட்ட உசத்தியான இந்த ரதசப்தமி நன்னாளில சூரிய பகவானை வணங்க வேண்டும், எம்பெருமாளை வணங்க வேண்டும், ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரத்தை பாராயணம் செய்ய வேண்டும். ஆதித்ய ஹிருதயம் 3 பாகங்களை கொண்டது. அந்த ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரத்தை சொல்லி பாராயணம் செய்து கேட்பதினாலும் கூட நமக்கு நிச்சயமாக பகவானுடைய அனுகிரகம் கிடைக்கிறது. ரதசப்தமி நன்னாளை கொண்டாடுவோம், பகவானுடைய அருளை பெற்று உய்வோம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஹிந்த்.